Mic check one two three. மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. ஸோ DAILY CURRENT AFFAIRSல March three four and five ஓட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் செல்வம் அல்ல. ஸோ திருக்குறள், இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து எவ்வளவுதான் சொத்து சுகம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட பெரிய செல்வம் அப்படிங்கிறது வந்து கல்விதான். ரிமைனிங் இருக்கிற எதுவுமே வந்து நம்ம வந்து செல்வம்னு சொல்ல முடியாது. ஸோ கல்விதான் வந்து எப்பவுமே வந்து சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டு அடியில நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Autobiography, சுயசரிதம். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து அவருடைய சுயசரிதத்தை வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. அது யாரு அப்படின்னா நம்மளுடைய கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி இவர் தான் வந்து தன்னுடைய சுயசரிதம் ஆட்டோபயோகிராஃபியை எழுதி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ என்ன நேம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தியாஸ்லை. இந்த கைலாஷ் சத்யார்த்தி அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி சைல்ட் ஸ்லேவரி ஆக்டிவிஸ்ட். அதாவது என்னன்னா நம்ம குழந்தைங்களை வந்து அடிமைப்படுத்துறாங்க இல்லைங்களா, அந்த குழந்தைங்களோட அடிமைத்தனத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர் தான் வந்து இந்த கைலாஷ் சத்யார்த்தி அப்படிங்கக்கூடியவர். இவருக்கு வந்து நோபல் பிரைஸும் வந்து கிடைச்சிருக்கும். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து பீஸ்க்காக, அதாவது அமைதிக்காக வந்து நோபல் பிரைஸ் அப்படிங்கிறது வந்து வாங்கியிருப்பாரு. ஆஹ் இவரும் மலாலாவும் சேர்ந்து வந்து வாங்கியிருப்பாங்க அமைதிக்கான நோபல் பிரைஸ் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வந்து வாங்கியிருப்பாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் இவங்களும் சேர்ந்துதான் வந்து பீஸ்க்கான நோபல் பிரைஸை அந்த இயர்ல வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க, National defence day, தேசிய பாதுகாப்பு தினம். ஸோ நம்ம எப்போ செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா மார்ச் தேர்ட் அன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் நேஷனல் டிஃபென்ஸ் டேவை. ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா வேர்ல்ட் வார் ஒன் இருக்கு இல்லைங்களா, ஸோ வேர்ல்ட் வார் ஒன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வீர மரணம் அடைஞ்ச இந்திய வீரர்களுக்காக அவங்களோட தைரியத்தையும் அவங்களோட தியாகத்தையும் பாராட்டணும், கௌரவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இந்த National defence day அப்படிங்கறத வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
Endangered species conservation fund, அருகி வரும் உயிரினங்களின் வளங்காப்பு நிதி. ஸோ இது வந்து நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அருகி வரும் உயிரினங்களுக்காகவே வந்து வளங்காப்பு நிதி அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது கோடி பட்ஜெட்ல வந்து வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இது எதுக்காகனா அழியக்கூடிய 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 நிலையில இருக்கக்கூடிய தாவரங்கள் விலங்குகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிளான்ட் அண்ட் அனிமல் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கன்சர்வ் பண்ணி வைக்கணும், அவங்களெல்லாம் அழியாம பத்திரமா வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஐம்பது World wildlife day. So world wildlife day நம்ம வந்து எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, உலக வனவிலங்கு தினம் அப்படிங்கிறது எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம்னா அதுவும் மார்ச் தேர்ட் அன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுறோம். என்ன தீம்ல வந்து இந்த இயர் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய தீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, the wildlife conservation finance investing in people and planet. The wildlife conservation finance investing in people and plants. இதுதான் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கான தீம். அடுத்தது Saras ஆஜீவிகா மேளா. அதாவது சரஸ் ஆஜீவிகா மேளா அப்படிங்கிறது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ எப்போனா யார் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, இந்த செலிப்ரேஷன் இந்த ஃபெஸ்டிவல் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா யூபியில், அதாவது உத்தரப்பிரதேசம்ல இருக்கக்கூடிய நொய்டா அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து இந்த Saras ஆஜீவிகா மேளா அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்ஹெச்ஜி இருக்கு இல்லைங்களா, அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கு இல்லைங்களா, சுய உதவிக்குழு, அதுல இருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவோர்கள், உமன் என்டர்பிரினர்ஸ் வந்து என்டர்பிரினர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து எம்பவர் பண்ணணும், அவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கைவினை பொருட்கள், அதை எல்லாத்துக்கும் அதை எல்லாத்தையும் வந்து ஒரு ஷோகேஷ் மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த சரஸ் ஆஜீவிகா மேலால அந்த குரூப்ல இருக்கக்கூடிய உமன் எல்லாமே வந்து அவங்க அவங்களோட ப்ராடக்டை வந்து அந்த இடத்துல வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ அது வந்து இன்னுமே வந்து நிறையா ஒரு எலாபரேட் வியூ கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க. எஸ் தியாகராஜன் யூபி நொய்டா சொல்லியிருக்கீங்க. Yes right.
ஓகே, ஒன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம் இன்னைக்கு பார்த்தது எல்லாமே. Autobiography, சுயசரிதம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒருத்தர் வந்து சுயசரிதம் வந்து தன்னுடைய சுயசரிதத்தை வந்து எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி அவர் தான் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. என்ன பேர்ல அப்படின்னா தியாஸ்லை அப்படிங்கக்கூடிய பேர்ல. ஸோ இந்த கைலாஷ் எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா வேர்ல்ட் வார் ஒன் நடந்துச்சு இல்லைங்களா, அதாவது முதலாம் உலக போர் நடந்திருக்கும். அதுல பங் அதுல வந்து கலந்துகிட்ட இந்திய வீரர்கள் அவங்களுடைய தைரியத்தையும் தியாகத்தையும் வந்து நம்ம கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Endangered species conservation fund, அருகி வரும் உயிரினங்களின் வளங்காப்பு நிதி. ஸோ அழியக்கூடிய அழியக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய உயிரினங்களை வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்கள வந்து அழியாம பாதுகாக்கணுங்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளவு பட்ஜெட்ல அப்படின்னா எவ்வளவு பட்ஜெட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பிளான் பண்ணியிருக்காங்க. ஐம்பது கோடி செலவுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல அருகி வரும் உயிரினங்களுக்கு உயிரினங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதி வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது World wildlife day, உலக வனவிலங்கு தினம். அதுவும் நம்ம எப்பதான் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா மார்ச் தேர்ட் அன்னைக்கு தான் வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த இயரோட தீம் என்னன்னா the the wildlife conservation finance investing in people and plant. இதுதான் வந்து இந்த இயர்க்கான தீம். Saras Aajeevika Mela. Saras Aajeevika Mela அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபெஸ்டிவல். எங்க நடக்குது அப்படின்னா யூபியில வந்து நடந்துச்சு. ஸோ நம்ம மகா கும்பமேளா செலிப்ரேட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சரஸ் ஆஜீவிகா மேளாங்கிறதும் ஒரு ஃபெஸ்டிவல் தான். யூபியில் உத்தரப்பிரதேசம்ல இருக்கக்கூடிய நொய்டா அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து நடந்துச்சு. ஸோ அங்கே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா மெயின் வந்து இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல இருக்கக்கூடிய சுய உதவிக்குழுவில் இருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவோர்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அது. ஸோ அவங்க ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வந்து அங்கே வந்து அவங்க ஷோகேஸ் பண்ணலாம். ஸோ அது மூலமாக அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு நல்ல வியூ வந்து மற்றவங்களுக்கு வந்து கிடைக்கும், ஒரு விசிபிலிட்டி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. Thank you for listening. இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம வந்து பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் குரூப்பில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லை, வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் குவிஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அந்த குவிஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Yes, Thiagarajan, Saras Aajeevika Mela, U P Noida. Yes, correct. Thank you Thiagarajan.